ranipet மாவட்டம் சோளிங்கர் பேருந்து நிலையத்தில் சோளிங்கரில் இருந்து திருச்சிராப்பள்ளிக்கு புதிய பேருந்து இயக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சோளிங்கர் பணிமனை அலுவலர் கருணாகரன் தலைமை தாங்கினார். சோளிங்கர் பணிமனை தொழிற்சங்க பொதுச் செயலாளர் ரமேஷ், இணை செயலாளர் ஸ்வீட்ராஜ், முன்னாள் தொழிற்சங்க செயலாளர் தங்கதுரை, திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன், மாவட்ட கவுன்சிலர் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ.எம். முனிரத்னம் கலந்து கொண்டு சோளிங்கரில் இருந்து திருச்சிராப்பள்ளிக்கு புதிய பேருந்தை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் பொதுமக்களுக்கு அவர் இனிப்புகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். சோளிங்கரில் மதியம் 3.15 மணிக்கு புறப்பட்டு ஆற்காடு, ஆரணி, போளூர், திருவண்ணாமலை, திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை வழியாக சென்று திருச்சி சென்றடையும் என்று அவர் தெரிவித்தார். அப்போது காங்கிரஸ் நகர தலைவர் கோபால், மாவட்ட விவசாய அணி ரவிச்சந்திரன், கிழக்கு ஒன்றிய தலைவர் உதயகுமார், கார்த்தி, திமுக நகர செயலாளர் கோபி, மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் நாகராஜ், திமுக மத்திய ஒன்றிய செயலாளர் பூர்ணச்சந்தர், காவேரிப்பாக்கம் ஒன்றிய செயலாளர் தெய்வசிகாமணி, சோளிங்கர் பணிமனை டைம் கீப்பர் சங்கர் மற்றும் பலர் உடன் இருந்தனர்.